கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாரத்தின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 1வது அதிகாரத்தின் 9வது வசனம். உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. யோவான் என்று சொல்லக்கூடியதான ஒரு தேவ மனிதன் ஒளியாகிய இயேசுவை குறித்து சாட்சியாக மக்களுக்கு அறிவித்தான். இயேசு இந்த உலகத்தில் ஒளியாக வந்தார். அவர் மட்டுமே ஒரு மனிதனுக்குள்ளாக இருக்கிற இருளை நீக்க முடியும் என்ற சத்தியத்தை தெளிவாக மக்களுக்கு அவர் எடுத்து சொன்னார். இருள் நிறைந்த உலகத்தில், பாவம் நிறைந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிறதான மக்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷமாகிய ஒளியை குறித்து அறிவிக்க வேண்டியது நம் ஒவ்வொருவருடைய கடமையாக காணப்படுகிறது. சகல ஜாதிகளுக்கும் நற்செய்தியை அறிவிக்க வேண்டும் என்று இயேசு நமக்கு கட்டளை கொடுத்திருக்கின்றார். யோவான் இயேசுவை குறித்து அறிந்த பிறகு அந்த ஒளியை குறித்து சாட்சியாக எல்லா மக்களுக்கும் மத்தியிலும் அவன் அறிவித்தான். அவனது செய்தியை கேட்ட மக்கள் தங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டார்களாம், மனம் திரும்பினார்களாம், ஞானஸ்தானம் பெற்று இயேசுவுக்காக புதிய ஒரு வாழ்க்கையை வாழ தொடங்கினார்களாம். பிரியமானவர்களே, நாமும் ஒரு காலத்தில் இருள் நிறைந்த உலகத்தில் பாவம் நிறைந்த ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருந்தோம். யாரோ ஒருவர் இயேசுவின் அன்பின் செய்தியை நமக்கு சொன்னபடியினாலே அல்லது நம்முடைய பெற்றோர்களுக்கு சொன்னபடியினாலே இயேசு கிறிஸ்துவின் வெளிச்சம் நம் இருதயத்துக்குள்ளாக உதித்தது. இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் நம்முடைய எல்லா பாவங்களையும் கழுவி நம்மை சுத்தமுள்ள ஒரு மனிதனாக மாற்றியது. இயேசுவின் அன்பு நமக்கு ஒரு புதிய வாழ்க்கையை கொடுத்தது. அந்த புதிய வாழ்க்கையை பெற்றுக்கொண்ட நாம் பிறருக்கும் அந்த புதிய வாழ்க்கையை பெற்றுக்கொள்வது எப்படி என்ற காரியத்தை நற்செய்தியாக அறிவித்தே ஆக வேண்டும். இயேசு கிறிஸ்து மட்டுமே இருளில் இருக்கிறதான ஒரு மனிதனை முற்றிலுமாக விடுதலையாக்க முடியும்.
பாவம் நிறைந்த மனுக்குலத்தை இயேசு கிறிஸ்து மட்டுமே ரட்சிக்க முடியும் என்பதை நாம் அறிந்து இருக்கின்றோம். இவ்வளவு பெரிய நற்செய்தியை பெற்றிருக்கிற நாம் அதை அறிவிக்காமல் மூடி மறைப்பது நமக்கு நல்லது அல்ல. நமக்கு நேரம் கிடைத்தாலும் நேரம் கிடைக்காவிட்டாலும் இயேசுவின் அன்பின் செய்தியை முடிந்த அளவுக்கு நாம் வேலை செய்கிற ஸ்தலங்களிலே பிறருக்கு அறிவிக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகின்றார். இயேசு சொன்னார், வானத்திலும் பூமியிலும் எனக்கு சகல அதிகாரமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நீங்கள் புறப்பட்டு போய் சுவிசேஷத்தை சொல்லுங்கள், மக்களை எனக்கு சீசர்களாக மாற்றுங்கள் என்று இயேசு கட்டளை கொடுத்திருக்கிறார். நாம் என்ன வேலை செய்தாலும் பரவாயில்லை, ஆனால் இயேசுவின் நற்செய்தியை எல்லாருக்கும் அறிவிக்க வேண்டும். இயேசுவின் செய்தியை அறிவித்தால் மட்டுமே இந்த மனுக்குலம் பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் விடுதலையை பெற்றுக்கொள்ளும். பிரியமானவர்களே, நாம் பெற்ற இன்பத்தை, நாம் பெற்ற விடுதலையை, நாம் பெற்ற சந்தோஷத்தை, நாம் பெற்ற மகிழ்ச்சியை பிறருக்கும் அறிவிக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாக காணப்படுகிறது. ஒருவரும் நரகத்துக்கு போய்விடக்கூடாது. ஒருவரும் அந்த நரக அக்னியிலே வீழ்ந்து விடக்கூடாது. அதுதான் தேவனுடைய திட்டம், தேவனுடைய சித்தம். தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறதற்கு தேவனுடைய நற்செய்தியை நாம் எல்லாருக்கும் அறிவிக்க வேண்டும். நாம் அறிவிக்கும் போதுதான் தேவ ஆவியானவர் மக்களுக்குள்ளாக கிரியை செய்வார். தேவன் எப்போது ஒரு மனிதனை விடுதலையாக்குவார் என்பதை நாம் அறிந்திருக்கவில்லை. எப்போது வேண்டுமானாலும் தேவன் ஜனங்களை விடுதலையாக்கலாம். ஆகையினால் நேரத்தை நாம் பார்க்காமல் சிலருக்காகிலும் நாம் அன்பின் செய்தியை அறிவித்தே ஆக வேண்டும். இந்த உலக ஓட்டத்தை முடித்து தேவனிடத்தில் போகும்போது தேவன் நமக்கு மகிமையான வாடாத கிரீடத்தை வைத்திருக்கிறார். அந்த கிரீடம் நம்மேல் வைக்கப்பட வேண்டுமேயானால் பாவ சேற்றில் கிடக்கிற சிலருக்காகிலும் நாம் நற்செய்தியை அறிவித்து அவர்களை தேவனுக்கென்று ஆதாயப்படுத்த வேண்டும். இந்த உலகத்தில் நாம் சேர்த்து வைக்கிற சொத்துக்களும் சுகங்களும் நம்மோடு கூட பரலோகம் வரைக்கும் வரவே செய்யாது. ஆனால் சிலரை ஆகிலும் தேவனுக்கென்று நாம் ஆதாயப்படுத்திவிட்டால் அவர்கள் நம்மோடு கூட தேவ ராஜ்யத்தில் பிரவேசிப்பார்கள் என்பது நிச்சயம் அல்லவா? ஆகவே எந்த மனிதனையும் பிரகாசிக்க பண்ணுகிற இயேசு கிறிஸ்துவின் அந்த ஒளியை குறித்த நற்செய்தியை நாம் தாமதமின்றி எல்லாருக்கும் சொல்ல நம்மை ஒப்பு கொடுக்கலாமா? தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.